அன்புக்குரிய க கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இந்த வருடத்தின் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு மிதமான காலகட்டமாக இருக்கிறது. அதற்கு பிறகு மிக ராஜயோக பலன்களை நீங்கள் அடைய உள்ளீர்கள். ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்குமான காலகட்டத்தில் ஏதேனும் காலகட்டத்தில் ஏதேனும் வாகனங்களை வாகனங்களை விட்டுவிட்டு வாங்குவது, வீடு வீடுகளை வீடு பழைய வீடுகளை சீரமைத்து திருத்தி சீரமைத்து வாங்குவது, அதற்கான செலவுகளை செய்வது போன்றவைகள் இருக்கும். சிலருக்கு விபரீத ராஜயோகம் இருப்ப இருக்கிற காரணத்தால் மாமனார் வழி சொத்துக்கள் உண்டு. இன்னும் சிலருக்கு கடன் கடன் உடனே வாங்கி கடன் உடனே வாங்கி நிலம் நிலம் கிரையம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இங்கு இரு உண்டு. தாயின் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் இந்த ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்குமான காலகட்டத்தில் உண்டு. யாரிடம் வீண் வாக்குவாதம் செய்ய செய்யாதீர்கள். ஏதேனும் பணத்தாசையினாலே பொருளாசையினாலேயோ ஏதேனும் குறுக்கு வழியை நாடாதீர்கள். அதன் மூலம் பல்வேறு பிரச்சனைகளை, அரசாங்க தொந்தரவுகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். மற்றபடி ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய உங்களோட குரு பதினொன்றாம் இடத்தில் வருவதால் ருணரோக நிவாரணம் என்று கூறப்படக்கூடிய நோய் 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 நொடிகள் இருந்தால் அவை சரியாகும். கோர்ட்டு விவகாரங்கள் உங்களுக்கு சா சாதகமாக தீர்ப்புகள் வரும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாகப்பிரிவினைகள் உங்களுக்கு சாதகமாக சாதகமாக அமையும். சிலருக்கு தூக்கமின்மை தூக்கமின்மை அலர்ஜி போன்ற வியாதிகள் நோய்கள் தோன்றும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். கடன் நிவாரணம் ஏற்படும். புதிதாக கடனை எதிர்பார்க்கிறவங்களுக்கும் கடன்கள் கிடைக்கும். குறிப்பிட்ட ஏப்ரல் நாலா ஏப்ரல் நாலாம் தேதியிலிருந்து ஜூன் ப மே பன்னிரெண்டு பதினஞ்சு தேதி வரைக்குமான காலகட்டத்தில் மட்டும் தேவையற்ற வாக்குவாதங்கள் வாக்குவாதங்களில் யாரோட உங்களுடைய கூட்டாளிகளோட உங்களுடைய மனைவிமார்கள் மனைவி மக்களோட தேவையற்ற வாக்குவாதங்களில் இறங்காதீர்கள். அதன் மூலம் தேவையற்ற பிரச்சனைகளை தொல்லைகளை நீங்கள் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். ஏதாவது போக்குவரத்து சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக வச்சுக்கோங்க. மற்றபடி ஐடி துறையில் ஐடி கட்டக்கூடிய தொழிலதிபர்கள், வியாபாரிகள் போன்றவற்றை கணக்கு வழக்குகளை மிக சரியாக வைத்துக் கொள்வது நல்லது. திடீர் என்று உங்களுக்கு இன்கம் இன்கம் டேக்ஸ் ரைடுகள்லாம் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்தை தவிர மற்ற, அதாவது வந்து ஏப்ரல் நாலாம் தேதியிலிருந்து மே பன்னெண்டாம் தேதி தவிர்த்து மீதி எல்லா காலகட்டங்களும் நன்றாக இருக்கிறது. அதிலும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ரொம்ப ராஜயோகமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. பெரும் பணம் பணம் வரவை எதிர்பார்ப்பவர்களுக்கு பெரும் பணம் பொருள் பொருளாதார வரவுகளும், குழந்தை ப பிறப்பை எதிர்பார்ப்பவர்களுக்கு குழந்தை பிறப்பு மூலம் மகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மைகளும் இருக்கும். சொத்து பத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி மற்றபடி நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களை அதிகப்படுத்த வேண்டுமென்றால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் போ போவது மிகவும் ந நன்மை அளிக்கும். சில பேர் அபிராமி அந்தாதியை படித்தாலும் நன்மை அடைவார்கள். நன்றி.